Hello friends, welcome to sunwin kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஹெல்த்தியான ஒரு breakfast recipe தான் எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். ஒரே மாவை வச்சு ரெண்டு விதமான தோசை சுட போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பன் தோசை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். நல்லா சாஃப்டாக இருக்கும் இந்த தோசை வந்து. ரெண்டாவதாக கிறிஸ்பியான ஒரு தோசையும் எப்படி செய்யலாம் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு டம்ளர் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்துக்கோங்க. அதே டம்ளரால் ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சை பயிறு சேர்த்துக்கோங்க. அரை டம்ளர் உளுந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து வெள்ளை உளுந்து தான் சேர்த்துருக்கேன், உருட்டு உளுந்து. அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் தண்ணி சேர்த்து இதை வந்து ஒரு 2-3 தடவை நல்லா வந்து கழுவிட்டு வந்துடலாம். நல்லா இந்த தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு 2-3 தடவை இந்த மாதிரி நல்லா அலசிட்டு வந்துடுங்க. இப்போ நல்லா வந்து இந்த மாதிரி சுத்தமாக அலசினதுக்கு அப்புறமா இதில் நல்ல தண்ணி சேர்த்து இதை ஒரு 5 மணி நேரம் வந்து அப்படியே நல்லா ஊற வச்சிடலாம். நம்ம மிக்சியில் அரைக்கிறதுனால நல்லா ஊறிடுச்சு அப்படின்னா நல்லா வந்து அரைப்பட்டுரும். பாருங்கள், இப்போ 5 மணி நேரம் கழித்து நல்லா ஊறிடுச்சு. இந்த தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இதை அப்படியே ஒரு மிக்சி ஜாருக்கு சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு 2 இன்ச்சு அளவுக்கு இஞ்சை வந்து தோல் சீவி இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தகுந்த அளவுக்கு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் காரம் எடுத்திருக்கேன். இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா அரைச்சிட்டு வந்துருங்க. மாவு வந்து ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, இந்த மாதிரி தான் இருக்கணும். ரவை பதத்துக்கு வந்து அரைச்சிக்கோங்க, ரொம்ப மையாக அரைக்க வேண்டாம். இது அப்படியே ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கையால் வந்து கலந்து விட்டுக்கோங்க. கரண்டி வச்சு கலந்து விடாமல் இந்த மாதிரி கையால் கலந்து விட்டுக்கோங்க, நல்லா அடித்து. இப்போ பாருங்கள், மாவு வந்து நல்லா கலந்து விட்டாச்சு. இதை மூடி போட்டு ஒரு 2 மணி நேரம் வந்து அப்படியே விட்டுருங்க. நல்லா புளிச்சு வரட்டும். 2 மணி நேரம் மட்டும் வைக்க வேணும், அதுக்கு மேலே வச்சிங்கன்னா ரொம்ப புளிச்சிரும். இப்போ நம்ம ஒரு கடாயை சூடு பண்ணி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக கடுகு சேர்த்து கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா 2 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து இது ஒரு 2 நிமிஷம் வந்து வறுப்பட்ட உடனே இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா ஒரு டைம் வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் வதக்கிக்கோங்க, ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம். பாருங்க, இந்த அளவுக்கு வதங்கின உடனே நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம மாவுல சேர்க்கணும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ மாவு பாருங்க, 2 மணி நேரத்தில் வந்து நல்லா வந்து புளிச்சு வந்திருக்கு. ரொம்ப பொங்கிலாம் வராது, 2 மணி நேரம் தானே. அதனால இப்போ நம்ம இந்த மாவுல இருந்து பன் தோசை சுடுறதுக்கு வேற ஒரு பவுலுக்கு வந்து கொஞ்சமாக மாவு எடுத்துக்கலாம். மிச்சம் இருக்கிறத வந்து கிறிஸ்பியான தோசை சுடுறதுக்கு அப்படியே வச்சிடலாம். நான் ஒரு பவுலில் வந்து இந்த அளவுக்கு வந்து மாவு எடுத்துட்டு இதில் நம்ம வதக்கி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா வெங்காயத்தை இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெங்காயம் வதங்கும் போது நீங்கள் உப்புலாம் சேர்க்க வேண்டாம். ஏற்கனவே நம்ம மாவில் வந்து உப்பு சேர்த்துருக்கிறதுனால இதுக்கு வந்து தனியாக உப்பெல்லாம் சேர்க்க வேண்டாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு கடாயை சூடு பண்ணி அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு பாதி வெங்காயத்தை கட் பண்ணி அதை வச்சு ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி தடவி விட்டீங்க அப்படின்னா ஒட்டாமல் வரும். இப்போ கரண்டியில் நம்ம ஒரு கரண்டி அளவுக்கு மட்டும் மாவு எடுத்து இந்த மாதிரி ஊற்றிட்டு அதுக்கு மேலே லைட்டாக எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு லோ ஃப்ளேம்லேயே அப்படியே வேக வச்சுக்கோங்க. லைட்டாக கலர் மாதிரி வரும்போது அப்படியே திருப்பிட வேண்டிதான். பாருங்கள், இப்போ ஒரு சைடு நல்லா கிறிஸ்பியாக வெந்துருச்சு. அப்படியே லைட்டாக அந்த கரண்டியை வச்சு எடுத்தீங்க அப்படின்னாவே ஈஸியாக வந்துடும். சப்போஸ் உங்களுக்கு வந்து இந்த கடாயில் பண்ணுறது கஷ்டமாக இருக்குது அப்படின்னா தாளிப்பு கரண்டியில் கூட நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். இப்போ ரெண்டு சைடுமே நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், கிறிஸ்பியான பன் தோசை இப்போ ரெடி ஆயிருச்சு. இப்போ ஒரு தோசைக்கல்லை சூடு பண்ணிட்டு நம்ம வந்து வெங்காயம் சேர்க்காம வச்சுருந்தோம் பார்த்தீங்களா மாவு, அந்த மாவுல இருந்து ஒரு குழிக்கரண்டி எடுத்து நம்ம எப்பயும் நார்மலாக தோசை ஊற்றுற மாதிரி நல்லா நைஸாக ஊற்றிட்டு மேலே வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா சீக்கிரம் வந்து இது கருகிரும், டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு சைடு கிறிஸ்பியாக வெந்த உடனே அப்படியே எடுத்து திருப்பி போட்டுருங்க. நல்லா வந்து இந்த தோசை வந்து நல்லா கிறிஸ்பியாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ரெண்டு தோசையுமே வந்து ரொம்ப நல்லா இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குது அப்படின்றத. இட்லி மாவு தோசை மாவு இல்லாத டயத்தில் நீங்கள் இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. தேங்காய் சட்னி கூட வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ நான் வந்து பிச்சு காட்டுறேன் இந்த பன் தோசை வந்து எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது அப்படின்றத. ரொம்ப நேரம் வந்து நீங்கள் புளிக்க வைக்கலாம் தேவையில்லை. ஒரு 2 மணி நேரமே கரெக்டாக புளிக்க வச்சாலே போதும். ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. கண்டிப்பாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்றத மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.